Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கலர்ஃபுல்லான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அது ஹெல்த்தியான ரெசிபி கூட. ஏன்னா பொட்டுக்கடலையும் க நிலக்கடலையும் வச்சு தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இந்த கலர்ஃபுல்லான ரெசிபி இந்த தீபாவளிக்கு நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கனால பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வேலைக்கு போகிறவங்களாம் வீட்டில் தீபாவளி ஸ்வீட் செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நிலக்கடலையை எடுத்துக்கோங்க. நிலக்கடலையை வறுத்தே வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம அது மாதிரி நல்லா தீயை விடாமல் நல்லா கைப்பட நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து செய்கிறப்ப இன்னும் நல்லாவே இருக்கும் சூப்பராக. அதில் உள்ள அந்த தோலெல்லாம் நீக்கி நல்லா புடச்சி எடுத்துக்கோங்க. நான் சொலகில் வச்சு எல்லாமே புடச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த நிலக்கடலையை நல்லா சூடு ஆறணும் ஆறணும். சூடோடு அரை அரைக்காதீங்க, அதில் உள்ள அந்த எண்ணெய் தான் வரும். ஸோ அதனால் சூடு ஆறணுன்னா ரொம்ப தான் ஓட்டாமல் நை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டு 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 அதை பண்ணுங்கள். ஓரளவு நல்லா நைஸாக நம்மளுக்கு வரும். அதே மாதிரி பொட்டுக்கடலை நம்மளுக்கு வேணுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஜீனி வேணால் பத்தலைன்னா இன்னும் திரும்பி போட்டு கூட அரைச்சிக்கலாம். ஸோ பொட்டுக்கடலையும் அந்த ஜீனியும் போட்டு அரைச்சி அது ஒரு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடலை நிலக்கடலையும் நம்ம பொட்டுக்கடலை மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நிலக்கடலையில் ஜீனி ஆட் பண்ணல. ஸோ அதை பவுடர் சுகரை வந்து பவுடர் ஆக்கி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்குதுன்னா உங்களுக்கு அந்த இனி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த சுகரை வந்து நீங்கள் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அளவெல்லாம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ நம்ம மெஷர்மெண்ட் நம்ம ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இனிப்பு போட்டுக்க வேண்டியதான். கொஞ்சோண்டு ஏலக்காய் ஏலக்காய் தூள் ரெண்டுத்துலேயுமே வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சைட் பை சைடு நம்ம ஒரு கிண்ணத்தில் வந்து நல்லா நெய்யை வந்து உருக்கி வச்சுக்கோங்க. நெய் வந்து ரொம்ப சூடாகணும்னு தேவையில்லை, நல்லா உருக்கி வச்சுக்கிட்டா போதும். அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுக்கிட்டா போதும். இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பீட்ரூட் ஜூஸை நம்ம நிலக்கடலை பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அதை சே சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் வந்து நான் கொஞ்சோண்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதனால் ரொம்ப அதில் தண்ணி சேர்த்துடாதீங்க. லைட்டாக ஓட்டி விட்டு அந்த ஜூஸை மட்டும் எடுத்துட்டாலே போதும். ரொம்ப தண்ணி ஊற்றுனா அது நீத்து போன மாதிரி நல்லாவே இருக்காது. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அந்த கடலை மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அந்த நெய்யையும் அதில் விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க, நல்லா உருட்டி. இப்போ பொட்டுக்கடலை மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஓரளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம உருக்கி வச்சுருக்க நெய் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கரண்டி நல்லா ஊற்றி ஃபைனாக பிசைஞ்சிங்கன்னா நல்லா ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்து மாவு வந்து ரெ பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். நம்ம இது பொட்டுக்கடலை மாவுலேயே வந்து தனியாக பிரித்து இதுலேயுமே பீட்ரூட் ஜூஸ் க கலந்து அதை தனியாக ஒரு கேக் கூட நம்ம செய்யலாம். நான் ஆல்ரெடி வந்து ஸ்டஃபிங் அந்த இதுக்காக கடலை வந்து ரெடி பண்ணியிருக்கனால நான் அதில் வந்து வைக்க போகிறேன். இப்போ நம்மளுக்கு விரும்பின ஷேப்பில் விரும்பின மாதிரி எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். எனக்கு இன்றைக்கி என்னெல்லாம் எனக்கு தோணுச்சோ ஸோ அந்தந்த ஷேப்பில் நான் வந்து அதில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப்பில் பண்ண தோணுதோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த கொழுக்கட்டை இருக்கிற மாதிரி உருட்டிட்டு நடுவில் அந்த பிங்க்கு வச்சோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அது என்ன ஸோ அது அந்த பீனட் இதையும் நல்லா வந்து நல்லா கையில் இப்படி இறுக்கி பி பிழிஞ்சிங்கன்னா நல்லா அந்த நெய்யோட நல்லா இறுக்கமாக நமக்கு வரும். பார்க்க தான் உதிரியாக தெரியும், ஆனால் நல்லா நீங்கள் கையில் வந்து இறுக்கி பிழிஞ்சிங்கன்னா நல்லா உருண்டை மாதிரி நல்லா உருண்டுக்கிட்டு வரும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நாலு பக்கமும் வந்து இந்த மாதிரி அதில் லைட்டாக வந்து டச் பண்ணி விட்ட மாதிரி அதில் வச்சுருங்க, அவ்வளோதான். இதை நான் வந்து அப்படியே நம்ம வந்து சாப்பிட போகிறது தான். நம்ம பொட்டுக்கடலை நிலக்கடலாம் போட்டிருக்கனால ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுக்குறப்ப பசங்க வந்து எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எனக்கு என்னென்ன ஷேப் தோணுச்சோ ஸோ எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். அதில் நம்ம ஸ்வீட் ஷாப்லலாம் பார்க்குறப்ப நல்லா கலர்ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் எனக்கு மைண்டில் வந்தனால நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ நிறைய பண்ணியிருக்கேன். நம்ம ஒரே மாதிரி பொட்டுக்கல்லே வச்சு அதே வச்சு சாப்பிட்றப்ப ஒரே ஃப்ளேவராக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து அதில் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி மல்டி ஃப்ளேவர்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நம்ம நெய்யெல்லாம் போட்டிருக்கனால கையில் ஒட்டவே ஒட்டாது.
கடலையும் அந்த பொட்டுக்கல்லையும் சேர்த்து சாப்பிட்றப்ப அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும்.
அவ்வளோதாங்க.
நம்ம பிடிச்ச ஷேப்பில் பிடிச்ச மாதிரி எல்லா இதுவும் வந்து செஞ்சு வச்சுக்க வேண்டியதான். நீங்களும் இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.